Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் ஜெம் மருத்துவமனை சார்பாக 10வது லாப்ராஸ்கோபிக் அறுவை சிகிச்சை மாநாடு. ஜெம் மருத்துவமனை சார்பாக 10வது லாப்ராஸ்கோபிக் அறுவை சிகிச்சை மாநாடு நடைபெற்றது. அதன் சிறப்பம்சமாக மார்பக புற்றுநோய் அறுவை சிகிச்சை தொடங்கி வைக்கப்பட்டது. ஜெம் மருத்துவமனை தனது 10வது பதிப்பான லாப்ராஸ்கோபிக் அறுவை சிகிச்சை மாநாடு ஜெம் லேப்ராசர்ச் நிகழ்ச்சியை சிறப்புடன் தொடங்கி வைத்துள்ளது. இந்தியா மற்றும் அண்டை நாடுகளிலிருந்து 1,500க்கும் அதிகமான அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இந்த 4 நாள் அறிவியல் மாநாட்டில் பங்கேற்கின்றனர். நவம்பர் 19 முதல் 22 வரை நடைபெறும் இந்த மாநாட்டில் நேரடி அறுவை சிகிச்சைகள், முக்கிய உரைகள், நடைமுறை பயிற்சி அமர்வுகள் மற்றும் தேசிய மற்றும் சர்வதேச நிபுணர்கள் வழிநடத்தும் கருத்தரங்குகள் இடம்பெறுகின்றன. ஏழு வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்த 10 புகழ்பெற்ற சர்வதேச பேராசிரியர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்பதன் மூலம், இது இப்பகுதியில் இந்த மாநாடு நடைபெறும் குறைந்தபட்ச ஊடுருவல் அறுவை சிகிச்சை துறையின் மிக முக்கியமான நிகழ்ச்சிகளில் ஒன்றாக திகழ்கிறது.
வந்து நேஷனல் பாடி உங்களுக்கு ஜஸ்ட் பிரீஃபாக அதை பற்றி சொல்கிறேன்.
Vanakkam to all of you. Particularly, I came here with the level of education at a postgraduate
Turn times. He's so friendly and in fact so many discipline he brought over the 10 years. 5,000 students இந்த இடத்துல இன்னைக்கு DNB training to reach and education accessible to all the group of people who are interested, wanted to make it up that way. And I think briefly அவங்க கண்ட்ரியில் பற்றி சொல்ல சொன்னால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குனாக்கா ஒரு கண்ட்ரியில் ப்ரீஃப்லி அவங்க என்னங்கிறது மட்டும் சொல்ல சொல்லலாமா?